Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடல் எடை ரொம்ப மெலிவாக இருப்பாங்களே, அதாவது எலும்பும் தோலுமா இருப்பாங்க பாருங்களேன், அவங்களுக்கான ஒரு அருமையான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்ல போகிறேன். அதாவது வெயிட் இன்க்ரீஸ் பண்ண நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி உடல் எடை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோமோ அதே மாதிரி உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க, நீ எலும்பும் தோலுமா இருக்க, உன்னை நாய் பார்த்தா விடாது அப்படின்னு சொல்லி நிறைய கிண்டல் கிண்டல் பண்ணுவாங்க. இனிமேல் உங்களுக்கு இந்த கவலை வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிறபடி நீங்கள் செஞ்சாலே போதும், உங்களோட உடல் எடை ஆட்டோமேட்டிக்காக நல்லா சூப்பராக வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நீங்கள் பார்க்குற யாருமே உங்களை கிண்டல் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் விரும்பின ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நீங்கள் ஈஸியாக சூப்பராக போடலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதாவது இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ இந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடல் எடையை வந்து நம்ம எப்படி வேகமாக ஒரு வாரத்துக்குள்ள உடல் எடை எப்படி அதிகரிக்க வைக்கலாம் அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. எந்தவித மருந்து மாத்திரையோ எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்கள் வச்சு தான் வந்து உடல் எடையை அதிகரிக்க போகிறோம். அதான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே அதாவது எப்படி சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக தான் இருக்கும். எந்த விதமான கெமிக்கல்ஸ் சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்கவே இருக்காது. நமக்கு உடல் எடையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இயற்கையான முறையில தான் உங்களுக்கு வேகமாக அதிகரிக்க போகுது. ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை இருக்கு இல்லையா, அதாவது அந்த உலர் திராட்சையில நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கலோரிகள் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து அதிகமான நார் சத்து சொல்லுவாங்க இல்லையா, நார் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கிறது இந்த உலர் திராட்சையில தான். அது மட்டும் இல்லாமல் கெட்ட கொழுப்பை வந்து வேகமாக வந்து இது குறைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த உலர் திராட்சைக்கு வந்து அதிகமாக இருக்கும். இதோட விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா உடல் எடை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக கொஞ்சம் காசு செலவழிச்சு தான் ஆகணும். அதனால இந்த உலர் திராட்சையை கொஞ்சமாக வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. என்ன செய்யலாம்னா ஒரு கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்து நீங்கள் வந்து வெறும் வாயில கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில என்ன சொன்னா பால் இருக்குல்ல, மிதமான சூட்டில் இருக்கும் பாருங்களேன், அந்த பாலில் அந்த திராட்சை பழத்தை போட்டு கொஞ்சமாக ஹனி ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கலந்து அப்படியே குடிச்சு அந்த திராட்சை பழத்தை அப்படியே மென்னுட்டாலே சாப்பிட்டாலே போதும், உங்களோட உடல் எடை ஆட்டோமேட்டிக்காக வேகமாக வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது இது வந்து ரெண்டு வாட்டி அந்த பாலை வந்து ரெண்டு வாட்டி குடிக்கணும். காலைல இருக்க சாயங்காலம் இருக்க குடிங்க. இந்த மாதிரி செஞ்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த விதமான வேற எதுவுமே நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் எதுவுமே நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த உலர் திராட்சை உங்களுக்கு வந்து போதுமானதாகவே இருக்கும்.
அதுக்கடுத்து இதை சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு வாழைப்பழங்கள் கண்டிப்பாக வந்து சாப்பிடணும். வாழைப்பழம் அப்படின்னாலே நீங்கள் சும்மா ஏதாவது ஒன்று சாப்பிட்றாதீங்க. ஒன்று நாட்டு வாழைப்பழம் சாப்பிடுங்க, இல்லைன்னா நேந்திரம் பழம் சொல்லுவாங்க இல்லையா, நீளமாக இருக்கும் அந்த வாழைப்பழம் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அந்த நேந்திரம் பழத்தில் நம்மளோட உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இந்த வாழைப்பழத்தை வந்து டெய்லி நேந்திரம் பழம்னா நீங்கள் ஒன்று சாப்பிடலாம், நாட்டு வாழைப்பழம்னா ரெண்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி வாழைப்பழங்கள் சாப்பிட்டு வரனால நம்மளோட உடல் எடை இன்னும் வந்து வேகமாக அதிகரிக்கும். அடுத்தது நைட்டு எப்போவுமே வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலில் பேரிச்சம்பழம் இருக்கும் இல்லையா, பேரிச்சம்பழத்தை நல்லா பாலில் போட்டிங்கனாலே நல்லா ஊறிடும். அப்படியே அந்த பால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த பாலை குடிச்சு அந்த பேரிச்சம்பழத்தை அப்படியே நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உங்களோட உடல் எடை ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா சூப்பராக கூட ஆரம்பிச்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸாக, அதாவது ஒரு சில இது வந்து குடிக்கிற மாதிரி சொன்னேன் இல்லையா, சும்மா வாயில போட்டு மென்று சாப்பிட்டுட்டே இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு சாப்பிடலாம். அதாவது முந்திரி பருப்புனா அந்த முழு முந்திரி பருப்பு சொல்லுவோம் இல்லையா, அரை உடச்சதா இல்லாமல் முழு முந்திரி பருப்பு வந்து ஒரு நாளைக்கு சும்மா ஒரு ரெண்டு மூணு வந்து மென்னுக்கிட்டே இருக்கலாம் வாயில. அடுத்தடுத்து ஒரு ஒன் ஹவருக்கோ இல்லை டூ ஹவர்ஸ்க்கோ முன்னாடி ஒரு ரெண்டு ரெண்டு முந்திரி பருப்பாக சாப்பிடலாம். அடுத்து கடலை மிட்டாய் சாப்பிடலாம். கடலை மிட்டாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த எப்படி சொல்றது வெல்லம் எல்லாம் கலந்துருப்பாங்க பாருங்களேன், அந்த கடலையோட அந்த வெல்லத்தை கலந்து சாப்பிடும்போது உங்களோட உடல் எடை இன்னும் வேகமாக வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன இதெல்லாம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது உலர் திராட்சையாக இருக்கட்டும் எல்லாமே, அந்த பால் குடிக்கிறது, மற்றபடி ஸ்நாக்ஸ் இப்படி வாயில போட்டு மெல்றது, இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தாலே போதும் உங்கள் உடல் எடை நீங்கள் நினைச்ச விட நினைச்ச பார்த்ததோட அதிகமாக வந்து வேகமாக வந்து சூப்பராக கூட ஆரம்பிச்சிடும்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.